என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சி உரிமைப்பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 34வது வசனம். இந்த பரலோக ராஜ்யம் என்பதை குறித்து நம்ம சிந்தனை செய்திருக்கோம். இந்த பரிசுத்த தூதர்கள் ஆண்டவரோடு அவர்கள் எவ்வாறெல்லாம் அவர்கள் மகிமையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி என்றால் இந்த தூதர்கள் வழியாக வருகின்ற செய்தி என்னன்னா, ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார். இன்னைக்கு இதுதான் பெரிய நிறைய இடங்களை பிரசங்கியார்கள் பேசுறது என்னன்னா, அது சீக்கிரமா வரப்போகிறார், ஏதோ சீக்கிரம் வருகிறார், இயேசு சீக்கிரம் வருகிறார். அப்போ சீக்கிரம் வரார், சீக்கிரம் வரார், எப்போ வருவார், ஏன் தாமதப்படுத்துகிறார் அப்படின்னா, அவர் நினைச்ச ஒரு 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 இமை பொழுது வந்து போயிடலாம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த உலகம் போட்டியும் வன்முறைகளும் கொலைகளும் கொள்ளைகளும் இன்னைக்கு நிறைய அதிகமா இருக்கு இல்லையா? இதெல்லாம் அழிக்கணும்னா கடவுள் தம்முடைய மகனை இந்த உலகத்துக்கு மீண்டும் நியாயாதிபதியை அனுப்புனா மட்டும்தான் நடக்கும். அப்போ ஆண்டவர் தாமதிக்கிறார். ஏன் வருகை தாமதிக்கிறார்னா, ஒருவேளை அந்த தவறு செய்கிற மனம் மாறுவதற்கான வாய்ப்பை கொடுக்கிறார். ஒருவேளை அவங்க மனம் மாறலைன்னா ஆண்டவர் தெரியும் மனமே மாற மாட்டார் போது அப்போ ஆண்டவர் என்ன செய்வார், அவர் ஒரு முடிவு எடுப்பார். ஆனா இதெல்லாம் நமக்கு கிரேஷியஸ் பீரியட், கிருபையின் காலங்களிலே நம்ம அனுகிரகத்தின் காலங்களிலே நம்ம இருக்கிறோம். அப்போ அவர் வந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, செம்மறி ஆடுகளையும் வெள்ளை ஆடுகளையும் ஒரு மேய்ப்பன் எவ்வாறு பிரிப்பானோ அது மாதிரி பிரிப்பானாம். அப்புறம் எப்படின்னா, இந்த செம்மறி ஆட்டுகளுடைய குவாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா அது குழுவாதான் இருக்கும். அது மட்டும் இல்ல, மேய்ப்பன் சொல்றதை கேட்கும். அது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சாப்பிடாது, கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் வச்சுட்டு போகுமா மீதி. ஏன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுமா, அதான் மற்றவங்களுக்கும் உணவு கிடைக்கணும் அப்படின்ற எண்ணம் அதுக்கு இருக்குமா இந்த செம்மறி ஆட்டுக்கு. பாருங்க எவ்வளவு பெரிய குட் குவாலிட்டிஸ்ல. வெள்ளாடு அப்படி கிடையாது, அது கட்டுக்கு அடங்கவே அடங்காது, யாருடைய கண்ட்ரோலுக்கும் வராது. அதை ரொம்ப வந்து ரொம்ப அதை பிடிச்சு நிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். குழுவா இருக்காது, தனிச்சு அது செயல்படும். அது மட்டும் இல்ல, உணவு எடுத்துக்கொள்ள பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற உணவை விட்டுட்டு எட்டாத உயரத்துல இருக்கிற அந்த இலை தழைகளுக்காக அது ஆசைப்படுமா. கீழே இருக்கிற உணவை பண்ணாம அது மேல இருக்கிறதுக்காக ஆசைப்படும். இப்படி பேராசை கொண்டதாக அது இருக்கும். அப்போ ஆண்டவருடைய வருகையில வெள்ளாடாக செம்மறியாடாக மக்களை இரண்டாக பிரிக்கின்ற ஒரு நிலைமை. அப்போ இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறார், வாருங்கள் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உங்களுக்காக நான் ஒரு ஸ்தலத்தை ஏற்பாடு செய்திருக்கிறேன் அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருக்கு அந்த இடத்தை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார், யாருக்கான ஒரு இடம் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவரே சொல்லுகிறார் மத்தேயுல இந்த 25ஆம் அதிகாரத்தை சொல்லுகிறார். 45ல இருந்து 40ல இருந்து பாத்தீங்கன்னா தெரியும். பசியா இருக்கிற உணவை கொடுத்தவங்க, ஆடை இல்லாதவங்களுக்கு ஆடை கொடுத்தவங்க, அதாவது நோயில் இருக்கிறவங்களை காண சென்றவங்க, சிறைப்பட்டு இருந்தவங்களுக்கு விடுதலை கொடுத்தவங்க, இப்படி யாரெல்லாம் வேதனை இருந்தா கட்டுண்டவர்களை விடுதலையாக்குதல், இதெல்லாம் இந்த மாதிரி சிறப்பான பணி, மெசியா பணி யாரெல்லாம் செய்தார்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் சொல்கின்றார், வாருங்கள், நீங்கள் தான் என் தந்தையினால் ஆசி பெற்றவர்கள், உங்களுக்காகத்தான் நான் ஒரு இடத்தை ஏற்பாடு செய்திருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்படி என்றால் ஆண்டவர் ஏற்பாடு செய்திருக்கின்ற அந்த இடத்தை நீங்களும் நானும் சுதந்திரித்துக் கொள்ளணும்னா இயேசுவை போல நாமும் உணவு வழங்க, பசியா இருக்கிறவர்களுக்கு நாம் ஆண்டவர் சொன்னது போல உணவை கொடுக்க வேண்டும், ஆடை இல்லாத ஆடை கொடுக்க வேண்டும். இப்படி தேவையில் இருக்கிற மக்களுடைய தேவையை நாம் சந்திக்கும் பொழுதே நிச்சயமாக அந்த விண்ணக வாழ்வை நாம் எல்லாருமே ருசி பார்க்க முடியும். அப்புறம் என்ன, இந்த சந்தோஷமா இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.